இன்றைய புனிதர் பிப்ரவரி 6 செசாரியா நகர் புனித டாரத்தி. இவர் கப்பதோசியா உள்ள செசாரியாவில் பிறந்தவர். சிறுவயது முதலே தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த இவரை ரோமை மன்னன் தியாக்லேஷியனிடம் ஆளுநராக இருந்த சாப்ரிகுஸ் என்பவன் ரோமை கடவுளுக்கு பலி செலுத்த சொன்னான். அதற்கு இவர் மறுப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையில் உறுதியாக இருந்ததால் அவன் இவரை பலவாறாக சித்திரவதை செய்தான். மேலும் ரோமை அரசாங்கத்தில் வழக்குரைஞராக பணியாற்றிய தியோபிலஸ் என்பவன் இவரிடம், நீதான் இயேசுவின் மணவாட்டியாயிற்றே, அதனால் அவருடைய தோட்டத்திலிருந்து மலர் பறித்து வா என்று எள்ளி நகையாடினான். இதற்கு அவர் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். 321ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 6ஆம் நாள் இவர் கொல்லப்படுவதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். 321ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 6ஆம் நாள் இவர் கொல்லப்படுவதற்கு முன்பாக சிறுவன் ஒருவன் கையில் மலர்கள் மற்றும் பழங்களோடு வந்து அவற்றை டாரத்தியை கேலி செய்த தியோபிலிஸிடம் கொடுத்துவிட்டு மறைந்தான். உண்மையில் சிறுவன் வடிவில் வந்தது வானதூதரே. இதை அறிந்த தியோபிலஸ் மனம் மாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். டோரத்தி கொல்லப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு தியோபிலஸும் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையாக கொல்லப்பட்டான்.